தீபாவளினாலே எல்லாருக்கும் தேவையானது பலகாரம், பட்டாசு அண்ட் கறி விருந்து தான். பட்டாசு நம்ம வாங்கிட்டோம். இப்போ பலகாரம் வாங்க போறதுக்கு இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா மாலதி ஸ்வீட்ஸ். இது கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துலேருந்து திருநகர் போற வழியில ஹாரிப்பட்டி ஆர்ச்சில மொத கடையே மாலதி ஸ்வீட்ஸ் தாங்க.
அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி மாலதி ஸ்வீட்ஸில் புதுசு புதுசாக ஸ்வீட்ஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தீபாவளிக்கு மாலதி ஸ்வீட்ஸ்லேருந்து ஸ்வீட்ஸ் வாங்கி
வாங்கி உங்க ஃபேமிலியோட சந்தோஷமா இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. உங்க எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.